இப்போ இந்த இஷ்யூ ஒன்று போயிட்டு இருக்குல்ல, இந்த பள்ளிவாசல் சம்மந்தமா, அது என்ன இஷ்யூ அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் அது வந்து ஒரு நிலம் வந்து பள்ளிவாசல்காரவங்க விலை கொடுத்து வாங்குறாங்க.
ஓகே.
அந்த நிலம் எப்படிப்பட்ட நிலம் அப்படின்னா, சிஎம்டிஏலேருந்து அந்த நிலத்தை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்காக வேண்டி எடுக்கிறான்.
ஆ ஆ ஆ
அப்படி எடுக்கிற இதில் ஏறத்தாழ ஒரு ஆறு ஏக்கரு நிலத்தை எடுக்கிறான்.
Okay okay.
ஆனால் அந்த ஆறு ஏக்கர் நிலமும் பின்னால் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை ஒரு குறிப்பிட்ட எல்லையில் மதில் சுவர் கட்டி இந்த ஆறு ஏக்கர் நிலத்தையும் விட்டுறான். மீதியில் பஸ் ஸ்டாண்டை கட்டிக்கிறான்.
சரி சரி.
இப்போ அந்த ஆறு ஏக்கர் நிலத்துலையும் உள்ளவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறான்.
ஆ ஆ
யார் அதில் காம்பன்சேஷன் வாங்கினாங்களோ அவங்க அந்த இடத்த விட்டு போகணும்.
சரி சரி.
யார் காம்பன்சேஷன் வாங்கலையோ அவங்க அதில் வந்து என்க்ரோச் பண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கிறது கிடையாது.
Okay okay.
அப்படி யார் வாங்கலையோ அவங்கள்ட்ட இருந்து பள்ளிவாசலுக்காக வேண்டி நல்லா எடுக்கிற வாங்குறாங்க. ஆனால் இதை தவிர ஏறத்தாழ ஒரு முந்நூறு நானூறு குடும்பங்கள் அங்கே வந்து வசிக்குது.
ஆ ஆ
அத்தனை பேரும் அந்த லேண்டில் தான் இருக்கிறாங்க.
ஆ ஆ
இது எல்லாமே சிஎம்டிஏ உடைய லேண்டு.
Okay okay.
ஆனால் நம்ம வாங்கியிருக்கிறது வந்து பட்டா லேண்டு.
Okay okay.
CMDA வந்து அதை எடுத்து, ஆனால் அவங்கள்ட்ட இருந்து காம்பன்சேஷன் வாங்காததுனால நம்ம ஒன்றும் அதில் வந்து ஆக்கிரமிப்பாக இல்லை.
ஆ
சரி, இதை தவிர இது அங்கே நிறைய குடியிருப்புகள் இருக்குது, இன்னும் கோயில் இருக்குது, சர்ச் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ ஆ
இப்போ என்ன பண்ணுறான், இது இதை வந்து ஒரு இந்து முன்னணிக்காரன் ஒரு ஒருத்தன்
ஆ ஆ
வந்து கேஸ் போடுறான்.
சரி சரி.
இந்த பள்ளிவாசலுடைய நிலம் வந்து சிஎம்டிஏக்கு உள்ளது, அதை சிஎம்டிஏ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதே மாதிரி ஒரு என்க்ரோச்சில் உட்கார்ந்துருக்கிறவனே கேஸ் போடுறான்.
ஆ ஆ ஓகே.
பள்ளிவாசல்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறான், அவன் வேணுக்குன்னே போடுறான்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ
ஹைகோர்ட்டில் வந்து சரியான முறையில் அட்வொகேட்டுகள் வாதாடாததுனால அந்த நிலம் வந்து இது வந்து சிஎம்டிஏக்கு உள்ளதுன்னு அதில் தீர்ப்பாகுது.
ஆ ஆ
அதுக்கு பின்னால் சுப்ரீம் கோர்ட்லையும் சிஎம்டிஏக்கு உள்ளதுதான் சொல்லிடுறான். இப்போ உடனே என்ன பண்ணுறான் ஹைகோர்ட்டு, இதை மூணு மாதம் உங்களுக்கு டைம் தரோம், அந்த மூணு மாதத்துக்குள்ளால இதை இடிச்சிடணும்,
ஆ ஆ ஆ இப்போ ம மஸ்ஜிதுக்கு சொல்கிற மாதிரி இருந்தால் அது மொ ஒட்டு மொத்தமாக தானே எல்லாமே சொல்லணும்.
இது சிஎம்டி ஒப்படைக்கணும் அப்படிங்கிறான். ஒட்டு மொத்தமாக செய்யணும்ல.
ஆமாம்.
ஒட்டு மொத்தமாக எங்களுக்கு பிரச்சனை வரல, கோர்ட்டில் ஒட்டு மொத்தமாக கேஸை போடல, உங்களுக்கு மட்டும் தான் போட்டிருக்காங்க, அதனால உங்களுக்கு மட்டும் பேசுங்கன்ட்டான்.
ஓகே ஓகே. அப்படி வந்துட்டாங்க.
ஆமாம், இப்போ கோர்ட்டில் எல்லாருக்குமா போட்டால் நம்ம தப்பிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் கோர்ட்டில் எல்லாருக்குமா போடும்போது எல்லாருக்கும் இடைஞ்சல் வரும், நம்ம மேலே திரும்பும் அது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ
அதனால இப்போ பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கெடு கொடுத்துருக்கான். பதினஞ்சாம் தேதி போன மாதத்தோட முடிஞ்சிருச்சு.
சரி சரி.
பதினஞ்சாம் தேதி இடித்து சிஎம்டிகிட்ட கொடுத்துடணுன்றான்.
ஆ ஆ ஆ இப்போ அடுத்த கட்டமாக என்ன முடிவு செஞ்சுருக்காங்க நிர்வாகம் சார்பாகவும் சரி ஜமாத்?
அதுதான் இப்போ பிரச்சனை. எல்லா இடமும் போய் பார்த்ததுல அரசு வந்து கையை விரிச்சிருச்சு, நாங்கள் இடிச்சு தான் இடிக்க தான் செய்வோம் அப்படின்ட்டு.
ஆ ஆ சரி சரி.
அதனால மக்கள் திரள் போராட்டம் அப்படிங்கிற மாதிரி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அறிவிச்சிருக்கு.
இன்ஷா அல்லாஹ் அறிவிப்பு செஞ்சிருக்கு. எங்கே அந்த ஆர்ப்பாட்டம்?
அந்த தேர்தல் கமிஷன் பில்டிங் இருக்குது பாருங்க, நூறு அடி ரோட்டில், அது பக்கத்தில் அம்பேத்கர் சிலை ஒன்று இருக்கும், அங்கே தான் ஆர்ப்பாட்டம்.
ஆமாம். ஆ ஆ ஓகே. சரி, நாளைக்கு மூணு மணிக்கு அப்படி தானே?
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரிலேயே. ஆ
நாளைக்கு மூணு மணிக்கு அப்படி தானே?
ஆமாம், நாளைக்கு மூணு மணிக்கு.
சரி, ஓகே, ஹைர் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஓகே.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
நன்றி.
அஸ்ஸலாம்.